பின்னாடி ஒரு 16 to 18 students work பண்ணிட்டு இருக்காங்க sir. Biomedical students, then ECE, triple E, mechanical அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சிஎஸ்சி எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ ஆக்சுவலாக என்னன்னா ஒரு
ப்ரெஸ் மீட் வச்சுங்க. ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு அவங்கள்ட்ட காட்டுங்க. அதை எல்லாமே பப்ளிஷ் பண்ணுங்க.
இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரு பண்ணிருக்கோம். ஸோ ஸ்மைல் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆங்கர், ஆன்சைட்டி, அந்த மாதிரி எல்லாமே. அப்புறம் 6.5 hours
Someday my kind could take over the world. I'm just kidding.
6.5.
I need some legs to get around, and I have to overcome my pyrophobia, a fear of fire.
அப்புறம் இது மேக்ஸிமம் அந்த ஃபேஸியல் reaction plan பண்ணியிருக்கோம். சிரிக்கிறது, இப்போ அதில் வெறும் sensor.
So, until then, I will be humankind's humble servant.
அப்புறம் நடந்து வந்தால் அந்த வாக்கர் வந்து யார் யார் போகிறாங்கன்னு திரும்பி பார்க்குறது. அப்புறம் நீங்கள் இப்போ ஷேக் ஹேண்ட் சொல்கிறத கை கொடுக்க வந்தாலே இது சென்சார்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு நான் ப்ரோக்ராம் பண்ணுறேன். கை கொடுத்தாலே ரெகக்னைஸ் பண்ணி கை கொடுக்க வராங்கன்னு நினச்சி அப்புறம் கை கொடுக்குற மாதிரி இதெல்லாம் ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணிடுவோம்.
குட். நீங்கள் பண்ண வேலை உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் என்ன பண்ணணும்? Who is the most bright you have?
அதே கணக்கு தானேங்க sir? Okay. Hi, I am Doctor Arivazhagan, innovation officer of KPRIET. இங்கே நாங்களும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஃபுல் ஹியூமனாய்டு ரோபோட் பண்ணியிருக்கோம். Full size human size, 6 feet tall, 40 kg weight உள்ள ஒரு ஹியூமனாய்டு ரோபோட். இதனால் ஒரு 20 to 26 human postures பண்ண முடியும். இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால இதனால் லிசன் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது, திங்க் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது. அண்ட் then நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கு லாஜிக்கலான ஆன்சர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ஹியூமனாய்டு ரோபோட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஹியூமனாய்டு ரோபோட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து 3D printer use பண்ணி நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதோட எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜேவியர், அப்புறம் ப்ரோக்ராமிங் எல்லாமே ஜேவியர் வந்து அவங்க ட்ரிபிள் இ, இசிஇ ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் சிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கூட கம்பைன் பண்ணி அவர் அது டெவலப் பண்ணியிருக்காரு. நான் மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வச்சுக்கிட்டு இந்த ஃபுல் ரோபோட்டோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் பில்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. சென்டர்.
ஹாய், என் பேர் வந்து சேவியர் ரிச்சர்ட்ஸ். அசோசியேட் இன்னோவேஷன் ஆஃபீஸராக நான் வந்து KPRIETயில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து fully life size 3D printed humanoid robot நாங்கள் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஏஐ எல்லாமே நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இது வந்து எங்கே நம்ம வந்து ரியல் டைமில் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டீச்சராக இந்த ரோபோட்டை நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ குழந்தைங்களோட லேர்னிங் கேப்பபிலிட்டி இதனால் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அவங்களோட அந்த அந்த இந்த ரோபாட் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இந்த அந்த கிட்ஸ் வந்து அந்த ரோபாட் கூட வந்து பேசும்போது அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனாலே குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் நிறையா இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த ரோபாட்டை ரிசப்ஷனிஸ்ட் ரோபாட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் then இதே மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும்.
இந்த ரோபோட் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் ரோபாட். இதோட ஸ்பெஷல் நாங்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் இருக்க ஹார்ட்வேரை கம்ப்ளீட்டாக நம்ம காலேஜ்லேயே நாங்கள் ஃபேக்கல்ட்டி அண்ட் then students நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் நாங்களே இந்த ஹார்ட்வேரை கம்ப்ளீட்டாக வந்து டியர் டவுன் பண்ணி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி இப்போ அந்த ஃபுல்லி 3D printed humanoid ரோபாட்டை நாங்கள் வந்து பில்ட் பண்ணி முடிச்சிருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. Thank you.
பேர் சொல்லுங்க சார்.
என்னோட பேருங்களா? என் பேர் வந்து ஜேவியர் ரிச்சர்ட்ஸ்.